சொல்லியிருக்காப்புல, பெரியார்கிட்ட வெங்காயம் தான் இருக்குது, என்கிட்ட வெடி, என் தலைவன்கிட்ட வெடிகுண்டே இருக்குது, நீங்கள் வெங்காயத்தை வீசினா நான் வெடிகுண்டை வீசணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இது வந்து என்னமோ வன்முறையை கலப்புற மாதிரி ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு வன்முறையை கலப்புற மாதிரி சொல்கிறது ஃபஸ்ட்டு அவருக்கே அது அது அழகா அப்படின்னு தான் நான் கேட்குறேன். நான் இன்னைக்கு கருத்தியல் ரீதியாக நம்ம மோதி பார்க்கணும். நம்ம கருத்தியல் ரீதியாக யார் என்ன சொல்லியிருக்காங்க அந்த கருத்துப்படி பேசணுமே தவிர இந்த மாதிரி ஒரு அடிதடி சம்மந்தமாக பேசுறது வந்து இது சார்ந்து பதில் சொல்கிறதுலே எனக்கு விருப்பம் இல்லைங்க.
இல்லை, தொடர்ந்து வந்து பெரியாரை பற்றி சர்ச்சைக்குரியான பேச்சை பேசிட்டு வராரு சீமான்.
வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடுங்கிறது எப்படி இருக்குது, சமத்துவம் சார்ந்து சமூக நீதி சார்ந்து நம்ம நிறைய திட்டங்கள் கொண்டு வரோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 இன்றைக்கி இந்த ஒரு நிலைமைக்கு ஒரு வளர்ச்சி பாதையில் இன்றைக்கி தமிழ்நாடு போயிட்டுருக்குது. மொத்தமாக இந்தியா அதர் ஸ்டேட்ஸை போய் கொஞ்சம் நேராக போய் பார்த்துட்டு கம்பேர் பண்ண சொல்லுங்க. அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு அமைதியாக இருக்கின்ற இடத்துல இந்த மாதிரி பேசுறது உள்ளபடியே கவலைக்குரியதாகத்தான் நான்
ஆனா இந்த வக்பு சட்டம் வந்து நிறைவேறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாஜக அதை நிறைவேற்ற மாதிரி ஒரு
பாஜக எது மட்டுமா செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு ஆட்சிக்கு வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும்னா எதிர்கட்சிக்காரங்களை எல்லாத்தையும் வெளிநடப்பு செய்கிற மாதிரியான பணியை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க நினச்சது தானே இன்னைக்கு வரைக்கும் அவங்க சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் இது கண்டிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் சரி, ஏன்னா அவங்களுக்கும் தெரியும். இது சார்ந்த அந்த ஜேபிசியில் நம்முடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர் நா ராசா அவர்களும் நம்முடைய புதுக்கோட்டையை சார்ந்திருக்கின்ற அப்துல்லா அவர்களும் அதில் கலந்து கொண்டு பல முறைகள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுதெல்லாம் அதில் காதிலே வாங்காமல் இருக்கும்போது இரண்டு முறை மூணு இரண்டு முறை மூணு முறை வெளிநடப்பே அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பொழுது வலுக்கட்டாயமாக இதை அவங்க செஞ்சிருக்கிறது மீண்டும் சிறுபான்மை மக்கள் மீது அவர் வைக்கின்ற ஒரு தாக்குதலாகத்தான் நான்
இல்லை,
ஆனா உத்தரகாண்ட்ல
பார்க்கிறேன்.
உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு.
பொது சிவில்.
நானும் பத்திரிகையில் தான் நான் பார்த்தேன் நான். பட் இதுதான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவர்களுக்கு சொன்னாங்க.
ஆனால் கடைசியாக ஒரு கேள்வி, இப்போ க டங்ஷன் விவகாரத்தில் வந்து இப்போ தமிழக அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாடான டங்ஷன் விவகாரத்தில் வந்து எந்த ஒரு எதிர்ப்புமே தமிழக அரசு தெரிவிக்கல.
எது
ஆனால் வந்து இப்போ வந்து அதில் வந்து நாடகம் மாறாங்கன்ட்டு இப்போ மத்திய அமைச்சர் எல்முருகன் சொல்லியிருக்காரு.
சட்டமன்றத்தில் நடந்தது என்னங்கிறது பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் உங்களுக்குன்னு தனி மாடமே இருக்கு உள்ளார. அந்த மாடத்தில் உட்காந்து பார்த்த ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அது தெரியும். அது சார்ந்து நீங்களே அதை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே நீங்கள் அந்த சட்டமன்றத்தில் நடந்த அந்த விவாதத்தையுமே நீங்கள் காமிச்சிருந்தீங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கண்டிப்பாக இந்த டங்ஸ்டன் என்கின்ற இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு மிகப்பெரிய வார்த்தையும் சொன்னார். அப்படி இது வந்தது என்று சொன்னால் நான் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று அவர் சொன்னார். பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன். சொன்னது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அது வளைகுடக்குள்ள எங்களுக்கு டங்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால டங்ஸ்டன் உள்ளே வரல அப்படின்னு நான்.